இருக்கக்கூடும். எல்லாருக்கிட்டையும் சண்டை, வலுக்கட்டாயமாக சண்டை போடுவாங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க, தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஒரு சில பேருக்கு குடி, சிகரெட் போன்ற கெட்ட பழக்கங்களும் இருக்க சான்ஸ் இருக்குது. சனி மூன்றாம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது முயற்சிக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். எந்த விஷயத்தையுமே இவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பண்ண மாட்டாங்க. ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் தடங்களும் தாமதங்களும் ஏற்படும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப போராட்டம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஜெயிக்க முடியும். எல்லாம் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. ஒரு விஷயத்துக்கு பல முறை முயற்சி பண்ணினா தான் இவங்களால் ஓரளவுக்கு வெற்றி காண முடியும். அதுபோல் ஒரு சிலருக்கு பிரயாணங்களில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் நிறைய பிரயாணங்களை விரும்புவாங்க. குறிப்பாக ரயில் ட்ராவல்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. சனி நாலாம் இடமான கடகத்தில் இருக்கும்போது தாயார் வழி சொந்தங்களோட அடிக்கடி பிரச்சனைகளும், இவங்களுக்கும் இவங்களுடைய தாய்க்கும் பெரிய அளவுக்கு உறவுகள் இருக்காது. சொத்துக்களையும் அடிக்கடி வீணாக்கக்கூடிய சூழல் இருக்கும். இப்போது அப்பா அம்மா வந்து சேர்த்து வச்ச சொத்துக்களை இவங்க தண்ணி போல் கரைப்பாங்க. அதுபோல் இவங்க இருக்கக்கூடிய வண்டி, இவங்க வச்சுருக்கக்கூடிய வீடெல்லாம் அடிக்கடி பழுதாகக்கூடிய சூழலும், எதையுமே இவங்களால் ரொம்ப நாள் ரீட்டைன் பண்ண முடியாது. ஆனால் இவங்களுக்கு செகண்டரி பர்ச்சேஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒருவர் பயன்படுத்தின வெஹிக்கிள் அதை வந்து செகண்டரி மார்க்கெட்டில் வாங்குறது, செகண்ட் சேல்ஸ்லாம் இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது புதிய வீடு பர்ச்சேஸ் பண்ணுறதை விட ஆல்ரெடி ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ண வீட்டை இவங்க வந்து அதை இரண்டாம் தரமாக போய் வாங்குறது இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரும். அதுபோல் ஒரு வண்டி யாரோ யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதை கொஞ்சம் கம்மி விலைக்கு வாங்குறது, அதை வந்து பழுது பார்த்து யூஸ் பண்ணுறது வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தரும். சனி ஐந்தாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது அரசாங்க பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். கவர்மெண்ட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு கைது, ஜெயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். பிள்ளைகளால் பெரிய சப்போர்ட் இருக்காது. குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சியிலெல்லாம் அடிக்கடி தோல்வி அடையக்கூடிய சூழலும் இருக்கும். ஆனால் ஆன்மீக பிரயாணம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நல்ல யோககரமாக இருக்கும். சனி ஆறாம் இடமான கன்னியில் இருக்கும்போது இவங்க கடனில் இருந்து ஈஸியாக தப்பிச்சிடுவாங்க. நிறைய பேர்கிட்ட கடன் வாங்குவாங்க, ஆனால் யார்கிட்டையுமே திருப்பி கொடுக்க மாட்டாங்க. கடன் கேட்டு வந்தால் கூட இவங்களால் ஈஸியாக சமாளித்து அவங்கள விட்டேருந்து வெளியில் போக முடியும். இப்போ இவங்கள விட இவங்களுக்கு கடன் கொடுத்தவங்க அதிகமாக பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அதுபோல் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகளால் இவங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஓரளவுக்கு இவங்களுக்கு நன்மையை கொடுத்துருவாருன்னே சொல்லலாம்.